வீரபாண்டி முல்லை ஆற்றில் 21ஆம் தேதி காலை முதல் மஹாளய அமாவாசையை முன்னிட்டு ஏராளமானோர் வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். தேனி அருகே மிகவும் பிரசித்தி பெற்ற வீரபாண்டி அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவில் அருகே உள்ள முல்லை ஆற்றின் கரையில் மஹாளய அமாவாசையை முன்னிட்டு தங்களது இல்லங்களில் மறைந்த முன்னோர்களுக்கு எள், அன்னம், மாவு ஆகியவற்றால் செய்யப்பட்ட பிண்டம் வைத்து ஏராளமானோர் தர்ப்பணம் வழங்கினர். பின் முல்லையாற்றில் புனித நீராடினர். அதுபோல தேனி வாசவி மஹாலிலும் ஆரிய வைசியர்கள் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் அமர்ந்து தங்கள் வீடுகளில் மறைந்த முன்னோர்களுக்கு மஹாளய அமாவாசையை முன்னிட்டு தர்ப்பணம் செய்தனர்.